எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 47. அக்கறைக்கே விட்டேனோ குகப் பெருமாளை போலே. இந்த ராமாயண கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். குகன் என்பவன் ஸ்ருங்கி பேரபுரம் என்ற நாட்டின் அரசன். வேடர் குலத்தில் பிறந்தவன். ஸ்ரீராமபிரானிடம் ஆழ்ந்த பக்தி கொண்டவன். நற்குணம் நற்செயல்களால் பெருமை பெற்றவன். கங்கையில் ஓடம் விடும் தொழிலை மேற்கொண்டிருந்தான். அவன் 1000 ஓடங்களுக்கு தலைவன். ஸ்ரீராமபிரான் சீதா பிராட்டி மற்றும் லக்ஷ்மணருடன் 14 ஆண்டு காலம் வனவாசத்தை கழிக்கும் பொருட்டு அயோத்தி நகரை விட்டு வெளியேறினார்கள். கங்கை ஆற்றை கடப்பதற்கு தேரில் வந்து கொண்டிருப்பதை அறிந்தான் குகன். தன் படை வீரர்களிடம் வருபவர்களை வரவேற்க உரிய ஏற்பாடுகளை செய்து வந்தான். ஸ்ரீராமருடன் வரும் மக்கள், மந்திரிகள் என அனைவருக்கும் உண்ண உணவு, தங்க இடமும் தயார் செய்து கொடுத்தான். ஸ்ரீராமபிரான் ஸ்ருங்கிபேரபுரம் வந்ததும் அவர் பாதங்களில் விழுந்து வணங்கினான். கானகம் சென்று வாழ்வதற்கு பதில் இங்கே தங்கிக் கொள்ளுமாறு வேண்டினான். அதற்கு ஸ்ரீ ராமபிரான் புன்முறுவலுடன் சொன்னார், உன் நண்பன் தந்தைக்கும் தாய்க்கும் கொடுத்த சத்தியத்தை மீற விடுவாயா? இரவாகிவிட்டால் இன்றிரவு இங்கு தங்கிக் கொள்கிறோம். நாளை காலை கங்கையை கடப்போம் என்றார். அன்று இரவு ராமர் முதலானவர்களுக்கு உண்பதற்கு குகன் தேனும் மீனும் வழங்கி உபசரித்தான். ராமர் தேன் மட்டும் அருந்தி மகிழ்ந்தார். மறுநாள் காலையில் கங்கை ஆற்றை கடக்க குகன் தனது படகில் சீத்தை மற்றும் ராம லக்ஷ்மணரை அமர வைத்து கங்கை ஆற்றின் மறுகரை வரை படகோட்டி சென்றார். பின்னர் ராமர் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க குகன் சித்திரக்கூடம் செல்லும் வழியும் கூறினான். ஸ்ரீ ராமபிரானை வழி அனுப்பும் போது குகன் சொன்னான், நானும் நீங்களும் ஒரே தொழிலை தான் செய்கிறோம் என்று கூறினான். அதை கேட்டதும் லக்ஷ்மணன் கோபம் அடைந்தான். அதெப்படி நீயும் என் அண்ணனும் ஒரே தொழிலை செய்ய முடியும் என்று கேட்டான். அதற்கு குகன் பதில் சொன்னான், நான் ஓடைக்காரனாக இருந்து கங்கையை கடக்க வைக்கிறேன். ராமரோ பரம்பொருளாக இருந்து ஓடனாக இருந்து இந்த பிறவி பெருங்கடலை கடக்க வைக்கிறார். அதை கேட்டதும் லக்ஷ்மணன் மனம் மகிழ்ந்தான். ஸ்ரீராமரும் புன்முறுவல் செய்து நன்றி கூறிவிட்டு சென்று விட்டார்கள். வனவாசம் சென்ற ராமரை காண்பதற்கு கங்கை நீரின் கரைக்கு வந்த பரதன் முதலானவர்கள் கங்கை ஆற்றை கடக்க காத்து நின்றான் குகன். அடியார்களுக்கு செய்யும் சேவையாய் கருதி அவர்கள் ஆற்றை கடக்க உதவி புரிந்தான் குகன். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், குகன் போல் சேவை செய்து பரமாத்மாவையும் அவரது அடியார்களையும் ஆற்றை கடக்க உதவி புரிந்தேனா?
நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு ஸ்ரீ ராமானுஜர், உன்னுடைய கதைகள் அனைத்தும் அருமையாக இருக்கிறது. ஒவ்வொரு அடியார்களையும் அறிந்து வைத்திருக்கிறாய் என்று சொல்லி புகழ்ந்தார். வேறு ஏதாவது கதை வைத்திருக்கிறாயா என்றும் கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொளியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் குகன் போல் பகவானிடத்தில் பக்தி செய்து அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே.